வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், நேற்று தமிழக அரசாங்கம் நேரு உள் விளையாட்டரங்கத்தில் இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு பாராட்டு விழா ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த பாராட்டு விழாவில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள், ரஜினிகாந்த் அவர்கள், கமலஹாசன் அவர்கள் இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. விழாவுடைய நாயகர் யாரு? இசைஞானி இளையராஜா. டெஃபினட்டாக அவரும் கலந்துக்கிட்டாரு. இந்த நிகழ்ச்சியில் முதல் வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்பநிதி அவர்களுக்கு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு அப்படிங்கிறது பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. திமுகவுடைய பல சீனியர் அமைச்சர்களுக்கு பின் வரிசையில தான் இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் திரையுலகத்தை சேர்ந்த பெரிய பெரிய பிரபலங்களுக்கு பின் வரிசையில தான் இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. ஆனால் உதயநிதி ஸ்டாலினுடைய மகன் இன்பநிதிக்கு முதல் வரிசையிலேயே இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. இது சரியா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்வி எழுப்புறாங்க. இப்போதான் ரெட் ஜெயண்ட் மூவிஸுடைய ஹெட்டாக இன்பநிதி வந்து சார்ஜ் எடுத்துக்கிட்டாரு. எப்படி உதயநிதி ஒரு படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணார், பிறகு திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார், அடுத்து திமுகவில் சேர்ந்தார், ஃபஸ்ட்டு தேர்தல்லையே எம்எல்ஏ ஆனார், ஃபஸ்ட்டு தேர்தல் ஃபஸ்ட்டு டேர்ம்லேயே மினிஸ்டர் ஆகி துணை முதலமைச்சர் ஆனார். பார்த்தீங்களா? இதே ட்ராக்கை இன்பநிதிக்கும் ஃபாலோ பண்ண திமுக மேலிடம் முடிவெடுத்திருக்கு. இப்போது ரெட் ஜெயண்ட் மூவிஸுடைய ஹெட் ஆயிட்டாரா, படத்தை ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிக்க போகிறாரு. அடுத்து படத்தில் நடிக்க ஆரம்பிப்பார். ஆக்டிங் காலேஜெல்லாம் போய்க்கு இருக்காரு, ஆக்டிங் ஸ்கூல் போய்க்கு இருக்காரு, நடிப்பு சொல்லிக் கொடுக்கக்கூடிய இடங்களுக்கு போய்க்கு இருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாலிடிக்ஸுக்கு வருவார். முதல் வரிசையில் இடம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு அப்படிங்கிறது பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இதில் இன்னொரு டிபேட் என்னன்னா, இன்பநிதி அவர்களுக்கு பக்கத்தில் வைகோ அவர்களுக்கு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சு. திமுகவில் வாரிசு அரசியல் வந்து பீக்கா இருக்கு, கருணாநிதி அவர்கள் தன்னுடைய மகன் ஸ்டாலினை முன்னிலைப்படுத்த பார்க்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுகவிலிருந்து விலகினாரு வைகோ. விலகி வாரிசு அரசியலை எதிர்த்து மதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு. இப்போ அந்த மதிமுகவிலையும் வாரிசு அரசியல் பீக்கில் இருக்கு அப்படின்னு மல்லை சத்யா சொல்றாரு. துரை வைகோவை தான் வைகோ முன்னிலைப்படுத்த பார்க்குறாரு அப்படின்னு மல்லை சத்யா சொல்றாரு. இப்போ பார்த்தீங்கன்னா வாரிசுடைய வாரிசு இருக்கார்ல, அவர் பக்கத்தில் வைகோவுக்கு இடம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு, பெரிய டிபேட்டாகவும் மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு பக்கத்து கல்யாண் ராமன், மாரிதாசு, கிஷோர் கேசாமி, சவுக்கு சங்கர் இவங்கெல்லாம் அண்ணாமலை குறித்து விமர்சனம் பண்றாங்க. ஆனால் பாஜகவுடைய ஒட்டுமொத்த தொண்டர்கள் இருக்காங்களே, அடிமட்ட தொண்டர்களுடைய ஆதரவு அண்ணாமலைக்கு இருக்கு. ஒவ்வொரு பிரச்சனை அண்ணாமலைக்கு வரும்போதும் அண்ணாமலை எவ்வளவு நல்லவர் அப்படிங்கிறது தெரியுது. கல்யாண் ராமன், மாரிதாசை விடுங்க, அவர் ஒரு யூடியூபர். சவுக்கு சங்கர்லாம் யூடியூபர். கிஷோர் கேசாமி எந்த ரகம்னே தெரியல. இப்போ கல்யாண் ராமன் வந்து நான் பாஜகவை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவரை பொதுவெளியில இப்படி கொச்சையாக பதிவுகள் போடுறாரு. பாஜகவுடைய மேலிடம், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு? சில பேர் சொல்றாங்க கல்யாண் ராமன் பிஜேபியிலே இல்லை, அவரை பிஜேபியில இருந்தே நீக்கிட்டாங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க, வக்காலத்து வாங்குறாங்க. இல்ல, பிஜேபியில தான் இருக்காரு. தமிழக பாஜகவுடைய சிந்தனை பிரிவு இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய பார்வையாளராக கல்யாண்ராமன் தான் இருக்கார். அண்ணாமலை மாநில தலைவராக இருக்கும்போது ஒரு வருஷம் கல்யாண்ராமனை அடிப்படை உறுப்பினர் பொறுப்புலேருந்து நீக்கினாங்க. ஏன்னா அப்பையும் இவர் இது மாதிரி தான் தேவையில்லாத விஷயங்களை பேசிக்கிட்டு இருந்தார். ஒரு வருஷம் நீக்கினாங்க. அதாவது 19/6/2024 அப்போ, போன வருஷம் 19/6/2024 அப்போ இவரை ஒரு வருடம் சஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக பாஜக அறிவிக்கிறாங்க. இந்த 19/6/2025 அப்போ இவரே அவருடைய சமூக வலைதளத்தில் my suspension ends this moment அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காரு. அப்போது அவருடைய சஸ்பென்ஷன் வந்து முடிஞ்சு அவர் மறுபடியும் அண்ணாமலை ஏப்ரல் மாதம் மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து மாறுறாரு. nainar அவர்கள் மாநில தலைவராக வராரு. அவர் வந்ததுக்கப்புறம் அண்ணாமலை யார் யாரெல்லாம் விளக்குனாரோ, யார் யார் எல்லாரையும் ஒதுக்கி வச்சாரோ அவங்க எல்லாத்தையும் மறுபடியும் கட்சிக்குள்ளே கொண்டு வர கட்சியில் பொறுப்பு கொடுக்கக்கூடிய வேலையை தான் nainar மற்றும் சில திராவிட பாஜக தலைவர்கள் தொடர்ந்து பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் உருவாயிருக்கு. உதாரணத்துக்கு KT Raghavan Annamalai லீடராக இருந்த வரைக்கும் KT ராகவனுக்கு எந்த பொறுப்பும் தமிழக பாஜக வழங்கப்படலை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழக பாஜகவுடைய அணிகள் இருக்குல்ல, எவ்வளவு அணிகள் இருக்கு, அந்த அணிகளுடைய ஹெட்டாக KT ராகவனை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போது கல்யாண்ராமன் பிஜேபியில் பொறுப்பில் இருக்காரு, பிஜேபியில் தான் இருக்காரு. அவர் மேலே ஏன் இப்போ வரைக்கும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய கருத்தாக இருக்கு. முன்னாடி அதிமுக என்ன பண்ணுவாங்கன்னா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களை எடப்பாடி பழனிசாமி சொல்லி முன்னாள் அமைச்சர்கள்லாம் அண்ணாமலையை திட்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுக நிர்வாகிகள் அண்ணாமலையை திட்டுவாங்க. கூட்டணி இதுக்கு முன்னாடி பாஜக அதிமுக கூட்டணி இருக்கும்போது அப்போ எல்லாரும் கேட்பாங்க, ஏன் வந்து முன்னாள் அமைச்சர்களை கண்டிக்க மாட்டீங்க, அண்ணாமலைக்கு எதிராக யாரும் பேசக்கூடாதுன்னு உத்தரவு போட்டால் என்ன அப்படின்னா அதிமுகவை பார்த்து கேட்டுக்கிருந்தாங்க தமிழக பாஜகவினர். இப்போ பாவம் சொந்த கட்சியுடைய தலைமையை பார்த்து ஏன் அண்ணாமலைக்கு எதிராக பேசவங்க மீது ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்க, KP ராமலிங்கமும் பேசினாரு, கல்யாண்ராமன் பேசிக்கிட்டே இருக்காரு, ஏன் ஆக்ஷன் எடுக்க மறுக்கிறீங்க அப்படின்னு சொந்த கட்சியுடைய தலைமையை டேக் பண்ணி பாஜக தொண்டர்கள் கேள்வி கேட்கக்கூடிய நிலைமை, பரிதாபமான நிலைமை இப்போ உருவாயிருக்கு. ஓகே, தொண்டர்கள் இதுவும் கடந்து போகும். அண்ணாமலை சொன்னார்ல PSG காலேஜில், அதே தான் மறுபடியும் ரீகால் பண்ணுறாங்க. இதுவும் கடந்து போகும் அப்படின்னு அதை அந்த மந்திரத்தை நாங்கள் நினச்சிட்டு தான் நாங்கள் கடந்து போய்க்கிருக்கோம் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.